கண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொரு அன்போடு வாழ்த்துகிறேன் புதன்கிழமை காலையிலே ஒரு மகிழ்ச்சி கர்த்தர் உங்களுக்கு தருவாராக சுகத்தை தருவாராக திடபலனாய் தைரியமாய் இருப்பீர்களாக இந்த நாளிலே யோசுவாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன் முதல் ரெண்டு அதிகாரங்களை வாசித்தால் மோசே மறித்து போனான் தேவனாகிய கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார் நீ ஏன் துக்கத்தில் இருக்கிறாய் எழுப்பு இந்த ஜனங்களெல்லாம் கூட்டிட்டு யோர்தானுக்கு அப்புறமாய் போய் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தை போய் பங்குடு சொல்லி அனுப்புகிறார் அப்ப இதையெல்லாம் ஜனங்களுக்கு சொல்லிவிட்டு மூணு அதிகாரத்தில் எல்லாரும் எழும்பி புறப்படுகிறார்கள் யோர்தான் மட்டும் வந்து அதை கடந்து போகும் முன்னாக ராத்திரி தங்கினார்கள் இந்த யோர்தான் எப்படிப்பட்டது என்று கேட்டால் அறுவடை காலத்துல ஜலப்பிரளயம் பயங்கரமா இருக்கும் அதை சும்மா கடக்க முடியாது நடந்து கடக்க முடியாது படகில் போய் கடக்க முடியாது ஏன்னு கேட்டால் அதனுடைய வேகம் பயங்கரமாக இருக்கும் மேலேருந்து இருந்து போகிற தண்ணீர் அவ்வளோ வேகமாக இருக்கிறதுனால அதை கடக்கிறது ஒரு சுலகமான காரியம் இல்லை ஆகியனாலும் அங்கே வந்திருக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் அதுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்தார் நம்முடைய வாழ்க்கையில் கடக்க முடியாத நேரங்கள் வரும்பொழுது வேற எங்கேயும் பார்க்க வேண்டாம் அவரை நோக்கி பார்த்தால் அவர் சரியான ஸ்ட்ராட்டஜி சரியான வழி நடத்துதல் நமக்கு தருவார் திட்டங்களை தருவார் அந்த திட்டம் இவனுக்கு கிடைச்ச திட்டம் என்று கேட்டால் ஆசாரியர்களை அழைத்து அவர்களுடைய தோளின் மேல் உடன்படிக்கைப் பெட்டி சுமத்தி நிறுத்துங்கள் கீழே வரும்போது பார்த்தீங்களன்னா பிரவாகித்து போகிற தண்ணீர் யோர்தான் நதி ஆனால் வசனத்தில் வாசிக்கும்பொழுது கீழே வாசித்தால் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால் ஏழாம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்பே நடந்து போங்கள் என்றான் அப்படியே உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னால் போனார்கள் பதினஞ்சாம் பதினாறாம் ஆக்கத்தில் சொல்லியிருக்கு அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும் அந்த கரை புரண்டு போகிற நேரத்தில் பெட்டி சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் தண்ணிக்குள்ள போகல தண்ணியின் ஓரத்தில் பட்ட உடனே மேல இருந்து வர்ற என்ன ஒரு மிரக்கல் பார்த்தீங்களா மேல இருந்து ஓடி வருது பயங்கரமான வேகத்தில் வருது அந்த மேல இருந்து வருகிற தண்ணீர் நின்று ஆதாம் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்து ஒரு சுவர் மாதிரி நின்றுடுச்சு கீழே போற தண்ணீர் ஓடி வந்து கீழே போய் அதெல்லாம் போயிடுச்சு இப்ப மேல சுவர் நிக்குது வழிந்தோடுகிற உப்பு கடலுக்கு போயிடுச்சு நடுவில் நல்ல வழி உண்டாயிடுச்சு வேதம் சொல்லுகிறது அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள் ஓ க்ளோரி இந்த புதன்கிழமை காலையில் ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன் உடன்படிக்கையை பற்றி சுமந்து கொண்டு நீங்கள் நடந்தால் எப்பேற்பட்ட பிரபாகத்தையும் நீங்கள் கடந்து செல்ல முடியும் நான் கடந்து செல்ல முடியும் அந்த உடன்படிக்கை பெற்ற ஒரு பெரும் மரத்தினால் செய்த பெட்டி தோல் சுமந்து போகிறது கிடையாது அந்த உடன்படிக்கை பெட்டியில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னு கேட்டால் எப்ரவரி ஒன்பதாம் அதி யாரத்தை சொல்லியிருக்கிற நேரம் இல்லை என்ன சொல்லியிருக்குன்னு அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே மூணு காரியம் இருக்குது ஒன்று மண்ணா அடங்கின பொற்பாத்திரம் அதாவது தேவன் தான் என்னுடைய சோர்ஸ் வேற ஒன்றுமே கிடையாது நாற்பது வருஷம் அவர்கள் வனாந்திரத்தில் போகிறாங்க டெய்லி மண்ணா பரலோக மண்ணா கொடுத்தார் காட் இஸ் யுவர் சோர்ஸ் ரெண்டாவது ஆறு உன்னுடைய துளிர்த்துக்கோள் தேவனால் உள்ள அழைப்பு கருத்து வாங்க மூணாவதாக அதற்குள்ளே ஆண்டவருடைய கற்பலைகள் அதாவது பிரமாணங்கள் அடங்கிய கற்பலைகள் உன்னுடைய வாழ்க்கையில யோர் தானே கடக்கணுமானா இதை வச்சுட்டு சுமந்தியானா என்னெல்லாம் ஒன்று காட் இஸ் மை சோர்ஸ் காட் இஸ் கால் தேர்ட் ஐ காட் காட்ஸ் வேர்ட் வித் இன் மீ கர்த்தனுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிறவர் கர்த்தனுடைய அழைப்பு எனக்கு இருக்கிறது கர்த்தனுடைய வசனம் இருக்கிறது இதை தோளில் சுமந்துட்டேன்னா எப்பேற்பட்ட யோர்தானை கடன் செல்ல கர்த்தர் உதி செய்வார் இந்த நாளிலே அதை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் செய்வாராக ஆக பரிசுத்த பிதாவே ஏசு நாமத்திலே நாமத்திலையும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய யோர்தான்கள் இருக்கிறது கரைபொருண்டு ஓடுகிறதான யோர்தான் ஆனால் கரைபுரண்டு ஓடினாலும் அதற்கு பின்னால் ஒரு பெரிய அறுவடை இருக்கிறது அந்த அறுவடை நாங்கள் சந்திக்க எங்களுக்கு உதவி செய்யும்